கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து நாம அதுல இருக்கிற ஜெப குறிப்பை நாம தேர்வு செய்து அதுக்காக ஜெபிப்போம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையாய் இருக்கிறது. ஏனெனில் நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறிந்திருக்கிறேன். நீங்களோ நான் எங்கிருந்து வருகிறேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறியீர்கள். அன்பாலே, இன்றைக்கு நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையாயிருக்கிறது என்று ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். இன்னைக்கு நம்ம சாட்சி உண்மையா இருக்குதா? இன்னைக்கு நாம ஆண்டவரே என்னுடைய சாட்சி உண்மையுள்ள சாட்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ நானும் ஆசைப்பட்டு ஜெபிக்கணும். அப்பதான் அது சாட்சியா மாறும், நம்ம வாழ்க்கை சாட்சியாக மாறும். உண்மையிலே நேற்று எங்க அண்ணி இறந்துட்டாங்க. அவங்க இறந்த சோத்திர கூட்டம் 24/8/2025 அவங்க இறந்தாங்க. 16/4/1957 பிறந்து 24/8/2025 இறந்தவங்களுக்கு சோத்திர கூட்டம் நேற்று நடத்தணும். உண்மையிலே நிர்மலா என்கிற ரெபேக்கால் எப்படி நிர்மலாவா இருந்தவங்க ரெபேக்காலா மாறினாங்க, அவங்களை குறித்து அநேகர் சாட்சி சொன்னாங்க. அது உண்மை, அது உண்மையான சாட்சி, கண்ணீருக்க பார்த்த சாட்சிகள். ஆனால் தான் அவ்வளோ கண்ணீர் மல்க எல்லாரும் சாட்சி கொடுத்தார்கள். அப்ப இந்த சாட்சி, நம்ம உண்மையான சாட்சியை நாம் பெற்றிருக்கிறோமா? அந்த அன்புல, தாழ்மையில, பொறுமையில, நீடிய சாந்தத்துல, எல்லாரோடையும் யாவரோடு சமானமா இருக்கணும். கூடுமானாலும் மட்டும் எல்லாரோடும் சமானமா இருக்கு. ஆண்டவருடைய வார்த்தை, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. அப்ப அந்த தாயார் இடைவிடாமல் ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. எப்ப பார்த்தா காலையில உடம்பு முடியலன்னா போன்ல வந்துருவாங்க. போன்ல, செல்போன்ல வந்து அந்த வார்த்தையை கேட்பாங்க. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஜெபிக்கிறாங்க. அவர் ஒருத்தர் சொன்னாரு, நாங்க ஜெபிக்கிற ஒரு தாயை மிஸ் பண்றோம். அப்ப இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை. அப்ப அதுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து தன்னை ஒப்பு கொடுத்து விசாரணை உள்ளவங்க அநேகரை விசாரிச்சாங்க. இப்படி அவங்களுடைய சாட்சி உண்மையாக இருந்தது.
இன்னைக்கு நம்முடைய சாட்சி எப்படி இருக்கிறது? உன்னை குறித்த இவங்கெல்லாம் ஒரு கிறிஸ்தவனா அப்படின்ற மாதிரி இருக்குதா? இவங்களை பத்தி தெரியும் போங்க அப்படின்ற மாதிரி இருக்கா? மற்றவங்க நம்முடைய சாட்சியை அலட்சியப்படுத்துகிற மாதிரி இருக்கா? இல்ல நம்முடைய சாட்சியை பார்த்து அவர்கள் சாட்சியாய் வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறதா? இயேசாண்டவருடைய சாட்சியை பார்த்து நாம் அநேக காரியத்தை கற்றுக்கொள்ளணும். ஆனா இன்னைக்கு அதுக்குதான் நமக்கு இயேசாண்டவரே இந்த உலகத்துக்கு அனுப்புனார் பிதாவாகிய தேவன். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க பிதாவாகிய தேவனை மட்டும் ஹைலைட்டு தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்களோ, குமாரனை காத்துல டீல்ல விட்டுறாங்க. இன்னைக்கு காலையில ஒரு தேவ சித்தமே எங்களுடைய சத்தம் என்ற குரூப்புக்கு நான் காலையில டிஸ்கஷன் பண்ணேன், கலந்துரையாடல். அதுல ஒருத்தர் கேள்வி கேட்டார், ஒரு தம்பி, மெட்ராஸ்ல இப்போ ஒரு புது குரூப் வந்துருக்குதான், ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிட்டு பிதாவை குறித்து, பிதா வந்து எனக்குள்ள இறங்கினாருன்னா அப்படியே பயங்கரமா நான் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லுவாராம். அவரு சொல்றது இல்லை, இப்ப ஒரு போர்டை வச்சுட்டு எழுதி போடுறாராம், ஒரு போர்டுல எழுதி போடுறாராம், அப்படியே நடக்குதான், அப்படியே உனக்கு உன்னுடைய காரியங்கள் எல்லாம் அப்படியே போர்டுல எழுதி போடுறாராம். கவுச்சி சாப்பிட மாட்டாங்களாம். இப்போ ஒரு புது குரூப்பு யாரை மட்டும் மையமாக வைத்து பேசுகிறார்கள்? பிதாவை மட்டும் மையமாக வைத்து பேசுகிறார். அப்பதான் நான் சொன்னேன், தம்பி பி கேர்ஃபுல், அவங்க பிதாவை மட்டும் மையமா வச்சு பேசும்போது நீங்க உஷாராகணும். ஏன்னா வார்த்தை அப்படிதான் சொல்லுது. என்ன வார்த்தை சொல்லுது? 1 யோவான் அழகா சொன்னேன், 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 22, 23 என்ன சொல்லுது பாரு அப்படின்னு அவரே படிக்க சொன்னேன். இயேசுவை கிறிஸ்து அல்ல அப்படின்னா என்ன? கிறிஸ்துனா மேசியா அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறு யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. அப்ப குமாரனை மறுதலிக்கிறவன் பிதாவை உடையவன் அல்ல. யாரெல்லாம் குமாரனை மறுதலிக்கிறானோ அவன் பிதாவை சொல்றதுக்கு அருகதையே கிடையாது, அவன் தான் அந்தி கிறிஸ்து. அதனால்தான் சொல்றேன், குமாரனை எவன் மறுதலிக்கிறானோ, பிதாவை மட்டும் எவன் ஹைலைட் தூக்கி தள்ள வச்சு ஆடுறானோ அவன் அந்தி கிறிஸ்துனுடைய முத்திரை, அந்தி கிறிஸ்துனுடைய ஆவியை பெற்றவன். நீ பி கேர்ஃபுல். குமாரனை அறிக்கையிடுகிறவன் பிதாவை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை மறுதலிக்கிறவன் பிதாவை உடையவன் அல்லன்னு வேதம் தெளிவா சொல்லுது. அன்பால இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு பிதாவை பிதாவைன்னு இன்னைக்கு எப்படிலாம் வரான் பாரு. இன்னைக்கு அந்த யெகோவா விட்னஸ்ன்றவன், யெகோவா சாட்சிகள் என்பது உலகமே அறிஞ்ச ஒரு உண்மை, அது அந்தி கிறிஸ்துனுடைய சபைன்னு.
அதனால இப்ப அவன் வேற வேற போர்வையில வரான். நல்லா புரிஞ்சுக்கோ, பைபிள் மாணாக்கள்ன்ற போர்வையில வரான். பைபிளை நாங்க சொல்லித்தரோம், வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லித்தரோம் இலவசமான்னு, அந்த மாதிரி குட்டியை குழப்பறானா. இப்ப பிதா வந்து எனக்கு மேல இறங்கிட்டாரு, நாங்க உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்றோம், எழுதி போடுறோம் போடலன்னு எழுதி போட்டுன்னு உட்காந்துக்கிறான் ஒருத்தன். இதெல்லாம் இன்னைக்கு இந்த கடைசி காலத்துல இதான் நடக்கும். அதனால்தான் அங்கேயே சொல்றாரு பாருங்க. ஏன் என்ன சொல்றாருன்னா, அதே 2ஆம் அதிகாரம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் அதுல அழகா சொல்றாரு பாருங்க. 18 பாருங்களேன். பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது, அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடியே இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். என்னவா? இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். அதனாலே இது கடைசி காலம் என்று அறிகிறோம். இந்த கடைசி காலத்துல அந்தி கிறிஸ்துகள் அநேகர் வருவாங்க, கிறிஸ்துவை மறுதலிப்பாங்க, பரிசுத்த ஆவியானவர் மறுதலிப்பாங்க. இது மூவரும் ஒன்று கிடையாது, இவங்க எல்லாம் வேற வேற அப்படின்னு சொல்லுவாங்க. பிதாதான் ஃபர்ஸ்ட், அவரை மட்டும் நீ வணங்கினா போதும், அப்பதான் நீ மோட்சத்துக்கு போலாம், 1000 வருஷம் அரசாட்சியில போலான்னு இப்படி எல்லாம் குழப்பி நம்மள இது பண்ணுவாங்க. அன்பா இல்லையா? அதனாலதான் இங்க சொல்றாரு, என்னை குறித்து நான் சாட்சி கொடுத்தால் என் சாட்சி உண்மையா இருப்பது. ஏன்னா நான் எங்கிருந்து வந்தேன், எங்க போறேன்றது எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா நம்ம எங்க போக போறோம்னு? நம்ம பரலோகத்துக்கு போகணும்னு நம்ம நினைச்சோம்னா வாஞ்சித்து ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் பரலோகத்துக்கு போறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க, நான் செத்தா பரலோகத்துக்கு வரணும் ஆண்டவரே, நீ இப்ப இருந்தே ஜெபம் பண்ணு. அப்ப என்ன செய்யணும்? நம்ம செத்தா பரலோகத்துக்கு போகணும்னா நாம இந்த உலகத்துல வாழும்போது உண்மையான சாட்சியா வாழணும். ஆண்டவரே, உமக்கென்று நான் உண்மையா சாட்சி சொல்கிறோம்னா மாறு. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை நானே ஏற்றுக்கொண்டு டிக்ளேர் பண்ணி உம்முடைய வாழ்க்கையின்படி, உம்முடைய சாட்சியின்படி, உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடிய சாட்சி எனக்கு தாங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிச்சாதான் முடியும். நீ நானும் ஆசைப்படணும். அதனால இன்னைக்கு அந்த ஒரு குரூப்ல அந்த அம்மா சொல்லிச்சு, நீங்க வார்த்தை கொடுத்தீங்க ஐயா, வார்த்தை கொடுத்தபடி நான் வந்து போகக்குள்ளார, நடக்கக்குள்ளார, நிக்கக்குள்ளார, வேலை செய்யக்குள்ளார, பெருக்கக்குள்ளார, என் ஆபீஸுக்கு போகக்குள்ளார, நான் எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். என்னன்னு ஜெபம் பண்ணுவேன்? நான் ஆண்டவரே பரிசுத்தமா வாழணும், நான் தாழ்மையா இருக்கணும், நான் பொறுமையா இருக்கணும், கோபமே படக்கூடாது, நான் மன்னிக்கிற இருதயம் கூடணும். அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை வச்சு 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 நான் ஜெபம் பண்றேன். இன்னைக்கு எல்லாமே ஆண்டவர் எனக்கு சேங்ஷன் பண்றாரு, என் வாழ்க்கையில எல்லா அதிசயம் நடக்குது அப்படின்னு. அப்ப பாருங்க, அந்த வார்த்தையை அறிவீர்கள், வார்த்தை உங்களை விடுதலை ஆக்குன்னு சொல்றாரு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது அவ்வளவு ஆசீர்வாதம். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை ஆண்டவருடைய வாழ்க்கை, ஆண்டவருடைய சாட்சியின்படி நாம வாழ்ந்தோம் என்றால் நம்ம வாழ்க்கை வெற்றி. அதுதான், அதுக்குதான் ரோல் மாடலா இயேசு ஆண்டவரை வச்சுக்கிறார். நீங்க ஒரு சினிமா நடிகையனையோ அல்லது சினிமா நடிகையையோ ரோல் மாடலா நம்ம வைக்காத, ஒரு அரசியல்வாதியை ரோல் மாடலா வைக்காத, எல்லாமே மனுஷங்க தான். நம்ம ரோல் மாடலா வைக்க வேண்டியது இந்த இது யாருன்னா இயேசு கிறிஸ்து ஒருத்தர். அதே போல இன்னைக்கு கிறிஸ்துவ வட்டாரத்துல, இந்த புறஜாதி வட்டாரத்துல, அதாவது இயேசு அறியாத வட்டாரத்துல நடிகனையும் அரசியல்வாதிகளையும் தலையில தூக்கி வச்சுட்டு அவங்கள ரோல் மாடலா வச்சுக்கிட்டு அலையிறாங்க, கிரிக்கெட் வீரர்களையும். கிறிஸ்துவை அறிந்த கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு ஊழியக்காரனையும் ஊழியத்தையும் தலையில தூக்கி வச்சுட்டு அலையிறாங்க. இயேசு கிறிஸ்துவ மறுதளிச்சுட்டாங்க. அதனால இது ரொம்ப தவறான ஒரு காரியம், அது பயங்கரமான தவறு. இன்னைக்கு ஊழியக்காரனை தூக்கி வச்சுட்டு ஆடுறது, ஊழியக்காரனை தெய்வமாக்குறது, ஊழியக்காரங்களை வணங்குறது, ஊழியக்காரங்க சொல்றதுக்கு அப்படியே கீழ்ப்படியுது. அன்பா இல்லையா? அதை விட ஜீசஸினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியறது, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சாட்சியா வாழ்ந்த மாதிரி வாழறது, அதுதான் நமக்கு ரோல் மாடல். வந்து ஊழியக்காரன் மாதிரி பேசுறது, ஒருத்தர் அவரு பேசினாக்கா அவருடைய ஸ்லாங்ல பேசுறது, அவரை மாதிரியே நடக்கிறது, அவரை போல இது நல்லது கிடையாது. இயேசு ஆண்டவர் போல நட, அவருடைய சாட்சியின்படி வாழு, அதுதான் உண்மையான சாட்சி. ஊழியக்காரன் எங்க உழுந்து போனா என்ன செஞ்சான்றது உனக்கு தெரியாது. நான் சொல்றேன், இன்னைக்கு பால் ஆசிரியர் அப்படின்னு ஒரு பெரிய ஊழியக்காரர் இருந்தாங்க ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி. அவரு ஜெபிச்சாருன்னா அப்படியே ஆயிரக்கணக்கான பிசாசு ஓடும். அவர் ஜெபிச்சாருன்னா அற்புதம் நடக்கும். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு சொல்லிட்டு வருவாரு. அப்படியே பயங்கர அற்புதம் நடக்கும். கண்கொள்ளா பார்த்தவங்க சாட்சி கொடுத்தாங்க. யூடியூப்ல கூட இருக்குது. அந்த நம்ம தாமஸ் அண்ணன்னு இறந்துட்டாரு, இப்ப ஆண்டுக்குள்ள நித்திர அடைஞ்சாரு. அப்போஸ்தலர் சபை ஆவடி சபையினுடைய இன்சார்ஜ் அவரு. அவரு இப்ப சொல்லியிருக்கார், அந்த பால் ஆசிரியர் அவரை பத்தி சொல்லியிருக்கிறார். நான் நேரடியா பார்த்திருக்கேன் அந்த ஊழியத்தை. என்கிட்ட பார்த்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, நான் நேரடியா பார்த்திருக்கிறேன். கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? அவரு அந்த பால் ஆசிரியர் என்ற வல்லமையாய் எடுத்து உபயோகப்படுத்தின ஒரு பாத்திரம் கடைசியில பிசாசு உள்ள பூந்து, அந்தி கிறிஸ்தனுடைய ஆவி உள்ள பூந்து கடைசியில என்ன செய்யுமா? நான் தான் இயேசு, நான் தான் சிவன், நான் தான் கிருஷ்ணன், லகரி கிருஷ்ணன் பேரை மாத்திக்கிட்டாரு. என்னன்னு? லகரி கிருஷ்ணன். அவருடைய ஆசிரமம் இங்கதான் இருக்குது, இங்க நம்ம தெற்கு சைட்ல, கும்பகோணம் சைட்ல. எத்தனை ஃபாரினர்ஸ் எல்லாம் வருவாங்க. அவங்க எல்லாம் காலையில தண்ணி எப்படி குடிப்பாங்கன்னா நாக்கால நக்கி தான் குடிப்பாங்க. அவங்கதான் பரலோகத்துக்கு போவாங்க. எல்லாரும் பயங்கரமா இடர்கள் ஆயிட்டாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு சேர்த்துறாரு. ஒரு நாள் எல்லாம் ஆண்டவர் வர போறாரு, நான் எல்லாரையும் பரலோகம் கொண்டு போக போறேன், எல்லாம் வந்துருங்கன்ட்டாங்க. எல்லாம் லீவ் போட்டு ரிசைன் பண்ணி அவங்கவுங்க சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு எல்லாம் வந்துட்டாங்க. கட்சியில எதுவுமே நடக்கல. அதுலதான் அவர் அடி வாங்கினார். நல்லா வாங்கி பயங்கர அவருடைய அந்த ஊழியமே பிளாப் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு நான் பரலோகத்தை எல்லாரையும் கொண்டு போக போறேன் அப்படின்ட்டார். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இன்னைக்கு அந்த மாதிரி இன்னைக்கு அது சாட்சி கிடையாது.
உண்மையான சாட்சி இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் ரோல் மாடல், அவர் தான் நம்முடைய சாட்சி. அவரை போல நாம மாறுவோம், அவரை போல ஜெயிப்போம். ஆண்டவரே உம்முடைய சாட்சியின்படி என்னுடைய சாட்சியை நீனு உண்மையான சாட்சியா மாற்றுங்கன்னு சொல்லி நம்ம ஜெயிப்போம். அன்பாலே அவருடைய பாதையில நட, அவர் நடந்த அடிச்சுவடுகளின்படி நட, அவர் விட்டு சென்ற வார்த்தையின்படி வாழ கற்றுக்கொள். அதுதான் மெய் சாட்சி, உண்மையான சாட்சி. அதான் இங்க சொல்றாரு, என்னை குறித்து நானே சாட்சி கொடுக்கிறேன்னு நினைக்காத, அது உண்மையா இருக்கிறது. இன்னைக்கு உன் சாட்சி என் சாட்சி உண்மையா இருக்கிறதா கொஞ்சம் யோசிச்சு பண்ணி பாருங்க. நம்ம சாட்சி உண்மையா ஆகணும், அதன்படி நம்ம ஜெபிக்கணும். இன்னைக்கு பால் ஆசிரி லகரின்ற ஒரு சாட்சி இன்னைக்கு பொய் என்பதை நிரூபிச்சு இன்னைக்கு உலகமே என்ன செய்யுது, காரி துப்புற மாதிரி வந்து போச்சா. அவருடைய சாட்சி என்ன ஆச்சு, கெட்டு போச்சு. ஏன்? அவர் இயேசு சொன்னதை போல நடக்கல. இயேசு தன்னை ஒளிச்சுக்கிட்டாரு, பிதாவை தான் ஹைலைட் பண்ணாரு. இன்னைக்கு நீ நான் என்னத்தை யார் ஹைலைட் பண்றோம்? தன்னை ஹைலைட் பண்றோம். நம்ம சாட்சி பெரிய சாட்சின்றோம். ஒரு அம்மா சாட்சி சொல்லிச்சு ஒரு சபையில, நானு உடம்பு சரியில்லாம தலைவலியில தாங்கன்னா தலைவலியில படுத்து கிடந்தேன்னா இன்னைக்கு பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணாரா, ஏசாமி எனக்கு அற்புதம் செஞ்சுட்டாரு அப்படின்னு உடனே அவரு என்னம்மா நல்லா சொல்லுமா அப்படின்னா 3 வாட்டி அதே போல சொல்லிச்சு பாரு, 3 வாட்டி நல்லா சொல்லுமா நல்லா சொல்லுமா அப்படின்னு சொல்லி அவர் நிக்க வைக்கிறார். என்ன நல்லா சொல்லுன்னு சொல்றாரு. ஓகே, பாஸ்டர் வந்து அவர் தலை மேல கையை வச்சாரு, அப்ப இந்த வலி போச்சு, அதை சொல்ல சொல்றாரோ அப்படின்னுட்டு நான் தலைவலியில கஷ்டப்பட்டேனா பாஸ்டர் திடீர்னு வந்தாரா, இயேசுநாதர் போல பாஸ்டர் வந்தாரா, வந்து என் தலையில கைய வச்சு ஜெபிக்கும் பொழுது தலைவலி போயிடுச்சு. பாஸ்டர் தலைவலிய இன்னைக்கு வச்சு தலையில கை வச்சு ஜெபம் பண்ணும் போது எனக்கு தலைவலிலாம் நல்லா போச்சு, அல்லேலூயா அப்படின்னுச்சான். சரி போமா போமா அப்படின்னு. யார ஹைலைட் பண்ற? பாஸ்டர் ஹைலைட் பண்ணுன்ட்டு நீ ஒரு மனுஷனை ஹைலைட் பண்ற. இன்னைக்கு அன்பால இன்னைக்கு ஒரு ஊழியத்தை ஹைலைட் பண்ற. என் சகவாசம்னு சகவாசத்தை தூக்கி வச்சு ஆடுற, ஏசுனாரை கோட்டை விட்டுற. அது சாட்சி கிடையாது. ஏசுனார் வந்தாரு, என் வாழ்க்கைய சாட்சியா நிறுத்தினாரு, என் வாழ்க்கையில இப்படி கடந்த ஒரு வாழ்க்கையை மாத்தினாருன்னு சொல்லு. அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏசுனாரு அற்புதம் செஞ்சுக்கிறாரு. ஒரு டினாமினேஷன்ல மட்டும் கிடையாது. ஒரே ஒரு டினாமினேஷன் மட்டும்தான் இயேசு எல்லாரையும் உண்மையா வைக்கிறாரு, மத்தவெல்லாம் பொய் சொல்லிட்டு திருடிறான்னு அடுத்தவனையும் நீ குறை சொல்லாது. ஏன் டினாமினேஷன்ல தான், ஏன் சகவாசத்துல தான் இந்த மாதிரி நடக்குது. மத்த சகவாசத்துல மத்த சபையில மத்த அவன்லாம் வந்து திட்டு பசங்க, நம்ம மட்டும்தான் உண்மையானவங்களா? அதனால அந்த மாதிரி சொல்லவே சொல்லாது. ஏசாண்டவர் அந்த மாதிரி சொன்னாலே உன் சாட்சி அம்பேல் ஆயிடுச்சு.
உன்னையும் சுயத்தையும் நான் சார்ந்த சபைதான் ஒஸ்தின்னு பேசுறது. நான் எனக்கு சத்தியத்தை சொன்னவன் தான் ஒஸ்தி, அவர் தான் பெரிய ஊழியக்காரர், மத்தவங்களாம் அன்பாலே அதெல்லாம் சாட்சிக்கு இடர்லா இருக்கு. அன்பாலே ஏசாண்டவர் எல்லாரையும் என்ன செஞ்சாரு? சந்திக்கிறார். ஏசாண்டவர் எல்லாரையும் மனுஷனா மாத்துறார். அதுதான் விவேகானந்தர் சொல்றார், எந்த ஒரு மனுஷனையும் மனுஷனாக மாற்றக்கூடிய ஆற்றல் ஒரு சகவாசத்துக்கோ அல்லது ஒரு தனிப்பட்ட நபருக்கோ அல்ல, இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே என்று விவேகானந்தர் ஞான தீபம் என்ற புத்தகத்துல எழுதியிருக்கிறார். அப்ப உன்னை மனுஷனா மாற்றுகிற ஆற்றல் இயேசுக்கு தான் இருக்குது வந்து, மற்ற ஒரு நிர்வாகத்துக்கோ சபைக்கோ சர்ச்சைக்கோ அல்லது பாஸ்டருக்கோ கிடையாது, ஊழியக்காரனும் கிடையாது. யாரையும் தூக்கி வச்சுட்டு ஆளா நம்ம, அதுதான் சாட்சி. அன்பாலே இன்னைக்கு நாம ஆண்டவருக்கென்று சாட்சி பகர்கிறோமா? நம்ம சாட்சி உண்மையா இருக்குதா? நம்ம அதுக்காக செபிப்போம். ஆண்டவரே, நான் சாற வரைக்கும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும், உனக்கு சாட்சியா இருக்கணும் ஆண்டவரே, உண்மையான சாட்சியா இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்மளை கரம் பிடிச்சு வழி நடத்துவாராக. அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த உண்மையா நீர் ஆண்டவரே உன்னை குறித்து சாட்சி கொடுத்தீர், அது உண்மையான சாட்சி. அந்த அதே போல என்னை குறித்து எங்களை குறித்து இதை கேட்க போற யாவரை குறித்து நாங்கள் சாட்சி கொடுக்கும் போது ஆண்டவரே உம்முடைய சாட்சி, உம்மை நாங்கள் ஹைலைட் பண்ண, உம்முடைய வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவரே பின்பற்றி வாழ, உம்முடைய சத்தியத்தின்படி வாழ நாங்கள் ஆண்டவரே உண்மையான சாட்சியாய் மாற என்னை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்துங்க. அப்படியே செய்ய போறீங்க. நாங்க சாவர வரைக்கும் உமக்கென்று உண்மையுள்ள சாட்சியாய் வாழ என்னை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க. நீங்களே கரம் பிடித்து வழி நடத்துங்க. அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென். God bless you.